வணக்கம். காஷ்மீர் என்று கேட்டதுமே நரம்புகளில் ரத்தம் கொதிக்க வேண்டும் என்று நினைக்கும் ஒரு சிலர் இன்னும் காஷ்மீரில் இருக்கிறார்கள். காஷ்மீரை எக்காலமும் தங்களது குடும்ப சொத்தாக கருதி ஆட்சி நடத்த நினைக்கும் சில குடும்பங்கள் இப்போதும் காஷ்மீரில் உள்ளன. சொந்தமாக ஒரு அரசியல் கட்சியை உருவாக்கி எக்காலமும் அப்பனும் மகனும் அல்லது அப்பனும் மகளும் என்ற கூட்டணியில் காஷ்மீரை ஆள வேண்டும் என்று நினைத்திருந்தவர்கள் அவர்கள். அவர்கள் அனைவருக்கும் நரேந்திர மோடி அரசு மிகப்பெரிய பின்னடைவை ஏற்படுத்தியுள்ளது. காஷ்மீருக்கென உருவாக்கப்பட்ட சட்டங்களை எல்லாம் நீக்கியது மோடி அரசு. அம்மாநிலத்திற்கு சிறப்பு அந்தஸ்து வழங்கும் சட்டப்பிரிவையே ரத்து செய்தது. காஷ்மீர் இந்திய ஒன்றியத்தின் ஒருங்கிணைந்த பகுதி என்று ஐயத்திற்கு இடமின்றி அறிவித்தது. காஷ்மீரின் farook abdullah குடும்பம் அதை சிறிதும் விரும்பவில்லை. இந்தியாவின் செல்வச் செழிப்பை அனுபவிப்பது, பாகிஸ்தானுக்கு விசுவாசமாக நடந்து கொள்வது, அதுதான் அந்த கொள்ளை குடும்பத்தின் அணுகுமுறையாக இருந்தது. சட்டப்பிரிவு 370 ரத்து செய்தும் அந்த தந்தை அப்துல்லாவால் அதையெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அதன் திகட்டல் அவ்வப்போது வெளிப்படுவதும் உண்டு. காஷ்மீரிகள் இந்தியர்கள் அல்ல என்று சொல்வது, இந்திய அரசு காஷ்மீரை அழித்துவிட்டது என்று அழுவது, மோடியை குறை கூறுவது, இவையெல்லாம் வழக்கமான நிகழ்ச்சிகளாகும். சமீபத்திலும் அப்படிப்பட்ட ஒரு கலை நிகழ்ச்சியை அரங்கேற்றியிருந்தார் farook abdullah. எவ்வளவுதான் மறைத்தாலும் உள்ளிருக்கும் வஞ்சகம் அவ்வப்போது வெளிவரும் அல்லவா? அதாவது ஆக்கிரமிப்பு காஷ்மீரை கைப்பற்றினால் இந்தியா மீது பாகிஸ்தான் அணுகுண்டு வீசும் என ஜம்மு காஷ்மீர் தேசிய மாநாட்டு கட்சி தலைவர் farook abdullah மிரட்டல் விடுத்துள்ளார். பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் இந்தியாவுடன் இணைக்கப்படும் என பாதுகாப்புத்துறை அமைச்சர் rajnath singh கூறியதற்கு அவர் அவ்வாறு பதிலளித்துள்ளார். அதுபோன்ற நடவடிக்கைகளை எடுத்தால் பாகிஸ்தான் சும்மா இருக்காது என்றும் கூறியுள்ளார் farook abdullah. அவரது பேச்சின் அந்த தொனியில் சிறிது அச்சுறுத்தலின் குறிப்பு இருப்பதை காண முடிகிறது. ஆனால் ஒருபடி மேலென்ற விதத்தில் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரை கைப்பற்ற வேண்டிய அவசியம் இல்லை என்றுதான் கூறியிருந்தார் rajnath singh. அந்த பகுதி இந்தியாவினுடையதுதான் என்பதில் யாருக்கும் சந்தேகம் இருக்க முடியாது. அதை கைப்பற்ற வேண்டிய அவசியம் என்ன உள்ளது? காஷ்மீரை பாகிஸ்தானால் கைப்பற்ற முடியுமா? இந்தியாவை தாக்கி ஆக்கிரமிக்கும் தைரியம் அவர்களுக்கு இல்லை. எனவே காஷ்மீர் பற்றி அவர்கள் கவலைப்பட வேண்டியதில்லை. பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் உள்ள மக்கள் இந்தியாவுடன் இணைய வேண்டும் என்று கோரும் சூழ்நிலை உருவாகி வருவதாகவும் rajnath singh கூறியுள்ளார். அமைச்சரின் கருத்துக்கள் குறித்து கருத்து கேட்டபோது பாகிஸ்தான் மீதான தனது ஆழ்ந்த பாசத்தை ஃபரூக் அப்துல்லாவால் மறைக்க முடியவில்லை. பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரை கைப்பற்றுவோம் என்று பாதுகாப்புத்துறை அமைச்சர் சொன்னால் செய்யட்டும், அதை தடுக்க நாம் யார்? ஆனால் பாகிஸ்தான் மக்களின் கைகளில் வளையல்கள் மட்டுமல்ல அணுகுண்டுகளும் இருப்பதை நினைவில் கொள்ளுங்கள். அப்படி கைப்பற்றினால் அணுகுண்டு விழும் என காஷ்மீர் முதல்வராக இருந்துள்ள farook abdullah கூறியுள்ளார். இந்த பேச்சு இயல்பாகவே சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. ஃபரூக் பாகிஸ்தான் மொழியில் பேசியதாக பாஜக குற்றம் சாட்டியுள்ளது. INDIA கூட்டணிக்கு பாகிஸ்தான் மீது மிகுந்த மதிப்புள்ளதென்று பாஜக தலைவர் சுதம்சு திரிவேதி கூறியுள்ளார். இதுவரை பாகிஸ்தானில் உள்ள சில தீவிரவாத தலைவர்கள்தான் தங்களிடம் அணுகுண்டு இருப்பதாக கூறி வந்தார்கள். இப்போது INDIA கூட்டணியின் மூத்த தலைவர் ஒருவரும் அதையே கூறுகிறார் என்று குற்றம் சாட்டியுள்ளார் அவர்.
பாஜகவும் பிரதமர் நரேந்திர மோடியும் இந்தியாவில் ஆட்சியை விட்டு வெளியேற வேண்டும் என்பதே பாகிஸ்தானின் விருப்பமாகும். மகாராஷ்டிராவின் எதிர்க்கட்சியான காங்கிரஸ் தலைவர் ஒருவர் மும்பை தாக்குதல் வழக்கில் பாகிஸ்தானுக்கு தார்மீக ஆதரவளித்து கசாப்பை நியாயப்படுத்தி சாயம் பூசியுள்ளார். ஃபரூக் அப்துல்லாவின் கருத்துக்கு தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சியான ராஷ்டிரிய லோக்தளம் கண்டனம் தெரிவித்துள்ளது. ஃபரூக்கின் அறிக்கை வெட்கக்கேடானது என்றும் இந்த நாட்டில் வசிப்பவர்கள் இதுபோன்ற அறிக்கைகளை வெளியிடுவதில் வெட்கப்படுவதாகவும் RLDயின் தேசிய பொதுச் செயலாளர் கூறியுள்ளார். 320வது சட்டப்பிரிவு ரத்து செய்யப்பட்ட போது farook abdullah, அவரது மகன் உமர் அப்துல்லா ஆகியோர் அளித்த பேட்டிகளை பார்த்தால் அவர்கள் பாகிஸ்தானியர்களோ என்று எண்ண தோன்றும் என்று கூறியுள்ளார். அவர்கள் வெட்கப்பட வேண்டும் என்றும் அத்தகையவர்களுக்கு நாட்டில் வாழ உரிமை இல்லை என்றும் அவர் கூறியுள்ளார். முன்னதாக POK இந்தியாவை விட்டு ஒருபோதும் வெளியேறவில்லை என்று வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் பதிலளித்திருந்தார். POK இந்த நாட்டை விட்டு வெளியேறவில்லை, இந்த நாட்டின் ஒரு பகுதிதான் என்பதோடு அது இந்தியாவின் ஒரு பகுதி என்று இந்திய நாடாளுமன்றத்தில் தீர்மானம் இருப்பதையும் அவர் நினைவுபடுத்தியிருந்தார்.